உழைக்கும் மக்களின் பாட்டாளி வர்க்க சர்வாதிகார அரசு மட்டுமே மக்கள் நல அரசு அப்படின்ற ஒரு உயிர்ப்பான விஷயத்தில் காரல் மார்க்ஸும் ஏங்கல்ஸும் எழுதிய கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோவை அடிப்படையாக கொண்டது. இது ஒரு dialectical materialism, இயங்கியல் பார்வை உடையது. காலத்திற்கேற்ப அது பரிணாம வளர்ச்சியை அடைந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் அறிவியல். இது அடிப்படையில் பொருளாதாரத்தை, மேற்கத்திய பொருளாதாரத்தை அடிப்படையில் அப்போது இண்டஸ்ட்ரியலைசேஷன் நடந்ததால் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கக்கூடிய ஓனர்ஸ் ஒரு பக்கமும் 2%, 98% தொழிலாளர்கள் அப்படின்ற சூழ்நிலையில் உருவானது. காரல் மார்க்ஸும் ஏங்கல்ஸும், அதைத் தொடர்ந்து ரஷ்யாவில் லெனினும், அதைத் தொடர்ந்து ஸ்டாலினும், பிற்காலத்தில் சீனாவில் மாசேதுங்கும் வழிவந்தார்கள். அதே போல் இந்தியாவிலும் MN Roy, Motilal Nehru முதல் மினி கான்ஸ்டியூஷன் கொடுத்தவங்க 1920களில் 25இல். அப்போது பாரதிய மஸ்தூர் சபை, ஹிந்து மஸ்தூர் சபா HMS தொழிற்சங்கம் தொடங்கப்பட்டிருந்தது 1920லேருந்து 36களில் வரை 45களுக்குள்ள. அப்போது MN Roy வந்து இந்தியாவிற்கான ஒரு முன்னோடியான கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கியிருந்தார். அவர் அப்போதைய லெனின், ஸ்டாலின் போன்றவர்களோடு தொடர்பில் இருந்தவர். அதனால் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் MN ராயின் அரசியலமைப்பு சாசனம் அது வந்து உதாரணமாக கருதப்பட வேண்டியது. பிற்காலத்தில் சர்வதேசிய நாடுகளிலும் கம்யூனிசம் மெல்ல பரவ தொடங்கியது. ஃபிடல் காஸ்ட்ரோ கியூபாவில் பிறந்திருந்தாலும் அதை மெக்சிகோவில் பிறந்து வந்த MBBS படித்த சேகுவாரா தான் மக்கள் போராட்டத்தை திரட்டினார். பாதிக்கப்பட்ட மக்களின், உழைக்கும் மக்களின், அவங்க பாட்டாளி வர்க்க மக்களை ஒன்று திரட்டி அந்த மக்களை கட்டி எழுப்பி அதன் மூலம் ஒரு பாட்டாளி வர்க்க சர்வாதிகார அரசு அமைந்தால் அது மக்கள் நலனுக்கு உகந்ததாக இருக்கும் அப்படின்றதான் இதோட உயிர்ப்பு. உழைக்கும் மக்கள் உழைப்பு. இப்போ தாஜ்மஹால் எடுத்துக்கோங்க, மீனாட்சி அம்மன் கோயில் எடுத்துக்கோங்க, சர்ச்சை எடுத்துக்கோங்க, வேடிகன், எதை எடுத்தாலும் அதில் உழைக்கும் மக்களின் ரத்தம், அதுதான் அதில் மூலதனம். பணம் போடுற மூலதனம் தாண்டி உழைப்பை மூலதனமாக, இப்போ கார்போரில் அறிவு சார்ந்தது செஞ்சால் கூட அதுவும் ஒரு தொழில் தான். எழுத்தாளர், பேச்சாளர் கூட அது ஒரு ப்ரொஃபஷன் தான், அதுவும் ஒரு உழைப்பு தான். அப்போ உழைப்பை மட்டுமே அடிப்படையாக கொண்டு அந்த உழைப்பில் வரும் லாபத்தை எல்லோருக்கும் சரிநிகர் சமானமாக பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற dialectical materialistic இயங்கியல் பார்வை உடையது கம்யூனிச சித்தாந்தம். MN Roy மறக்க முடியாதவர். மதுரையில் KTK Thangamani போன்றவர்கள் அந்த காலத்திலே பாரட்லா லண்டனில் படித்துவிட்டு மதுரையில் வாழ்ந்திருக்கிறார்கள். குற்றாலம் என்ற மூத்த வழக்கறிஞர் மதுரை மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து இதில் பங்களித்திருக்கிறார். ஒவ்வொரு கம்யூனிசம் என்ற அறிவியல், அரசியல் அறிவியல் தோல்வியுற்றதா அல்லது வெற்றி பெற்றதா என்றால் அந்த சித்தாந்தத்தின் அரசியல் வகுப்புகளை நடத்துபவர்கள் சொல்வது, காரல் மார்க்சும் ஏங்கல்ஸும் உருவாக்கிய போது, அல்லது லெனின் ரஷ்யாவை கைப்பற்றிய போது, அல்லது சர்வாதிகார அரசாங்கம் ஸ்டாலின் உருவாக்க முற்பட்ட போது, சீனாவில் மாவோசேதுங் முற்பட்ட போது எல்லாம் இண்டஸ்ட்ரியலைசேஷன் இன்னும் முழுமையாக நடக்கலை. இந்த 2025 கூட இண்டஸ்ட்ரியலைசேஷன் அப்படின்றது முழுசாக நடக்கலை. அப்போ முதலாளி ஒரு பக்கம், தொழிலாளி ஒரு பக்கம் அப்படின்ற இருதுருவமே இங்கே ஏற்படலை. அதுக்குள்ளே மூணாவதாக ஒன்று வந்துடுது. நம்ம எப்படி allied delegating agencies, man power agencies, அந்த மாதிரி இடையில் நிறுவனங்கள் வந்துடுது. ஸோ இரு துருவங்களாக கேபிட்டலிஸ்ட்டும் கம்யூனிஸ்ட் காம்ரேட்ஸ் உழைக்கும் தொழிலாளர்களும் முதலாளிகளும் இரு துருவங்களாக அணிதிரள்வது இன்னும் இண்டஸ்ட்ரியலைசேஷனே ஆகலை. இந்தியா எப்படி இன்னும் கான்ஸ்டிடியூஷனலைசேஷன் முழுமையாக இன்னும் அரசியலமைப்பு சாசனத்திற்கு அப்கிரேட் ஆகலையோ அதை போலவே என்ற காரணம் உண்மையானது. இது தொடர்புடையவற்றில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எப்பயுமே ஒவ்வொருக்கும் ஒரு நீண்ட நெடிய தியாக வரலாறு இருக்கும் நம்மளுடைய முன்னோர்கள். அதில் பார்த்தீங்கன்னா ப்ராசிக்யூஷன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாடு ஒரு மாநிலம், இந்த மாநிலம் இந்தியான்ற ஒரு யூனியன் கவர்மெண்ட்டில் இருக்குது. இதெல்லாம் கவர்மெண்ட், மாநில அரசாங்கம் கவர்மெண்ட், மத்திய அரசாங்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட். ஆனால் இது எல்லாத்துக்கும் உச்சமாக இருக்குது ஸ்டேட், அரசு, அரசாண்மை அல்லது இறையாண்மை. இங்கே ரூல் ஆஃப் லா தான் 2ஆம் தேதி வந்து அவரோட கான்ஸ்டியூஷன். ஆனால் காரல் மார்க்ஸ் தன்னோட மார்க்சியன் ஜூரிஸ்பிரடன்ஸில் என்ன சொல்கிறாருன்னா, அரசும் இராணுவமும், அரசும் அரசின் கருவிகளான இராணுவம், போலீஸ் போன்றவையும் விதரவே உலர்ந்தும் உதிர்ந்தும் போயிடும். பாட்டாளி வர்க்க மக்களின் பொலிட் பீரோ சர்வாதிகார அரசு அமையும், அது மட்டுமே மக்கள் நலனை பாதுகாக்கும். அங்கு ஒரு பாட்டாளி வர்க்க சர்வாதிகார அரசில் போலீஸுக்கு வேலை இருக்காது, இராணுவத்திற்கு வேலை இருக்காது. உழைக்கும் மக்களே அந்த அரசை நடத்துவதால் அங்கு வெல்ஃபேர் ஸ்டேட், மக்கள் நலன் மட்டுமே இருக்கும் என்பதால் அவர்கள் இடதுசாரிகள் என அழைக்கப்படுகிறார். ஒன்று. வலதுசாரிகள்னா என்னென்னா, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு உதவியாகவோ அல்லது கைப்பற்றியோ அதன் மூலமாக கம்யூனிச பார்வை உடைய அரசு அமைவது, அது வலதுசாரி கம்யூனிசம். இடதுசாரி என்பது முழுக்க முழுக்க எப்போதுமே ஆட்சியாளர்கள் வலது பக்கம் அமர்ந்திருப்பார்கள். நான் சொன்ன அரசாங்கம், அரசு, ஸ்டேட் கவர்மெண்ட், இதில் இடது பக்கம் மட்டுமே மக்களின் பிரச்சனைகளை சொல்லி குறைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு போய் அதை தீர்க்கும் பிரச்சனையில் இருப்பது லெஃப்ட் மைண்டட், லெஃப்ட் பாலிடிக்ஸ். இந்த இடத்துல முக்கியமான வரலாற்று பதிவு, சீனாவில் பஞ்சசீல கொள்கையில் நம்ம கையெழுத்து போட்ட பின்னாடி தலாய் லாமாவை நாம் புகலிடம் தர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு ஜவஹர்லால் நேரு காலத்தில். அந்த சமயத்தில் தான் பாகிஸ்தானோட ஒரு போர்களையும் ரெண்டாவது போரையும் லால் பகதூர் சாஸ்திரி காலத்தில் பிரதமராக இருந்தப்ப அனுபவித்தோம். ஸோ ரஷ்யாவையும் சீனாவையும் முன்னுதாரணமாக கொண்டு தான் இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் வளர்த்தெடுத்தாங்க மக்கள் போராட்டங்களை, வெகுஜன மக்களை ஒன்று திரட்டி பாட்டாளி வர்க்க இதை. இது கடவுள் மறுப்பு உடையது. சிலைகளை செதுக்கும் ஸ்தபதிகளின் பிள்ளைகள் பெரும்பாலும் கம்யூனிஸ்டாகளாக தான் இருப்பார்கள். இப்போ சீனா தலாய் லாமாவுக்கு இந்தியா ஆதரவு தெரிவித்தப்ப இது இரண்டா திரும்ப பிரிவு. கம்யூனிஸ்ட் இந்தியாவின் ஒருங்கிணைந்த கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சின்னு பிரியுது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன ஸ்டாண்ட் எடுக்குதுன்னா, இந்தியா அரசு என்ன முடிவு எடுத்துச்சோ அதுதான் சரி தலாய் லாமா விஷயத்தில் அப்படின்றதுல இன்றைக்கி வரையும் சிபிஐஎம் தொடருது. பட் இந்திய கம்யூனிஸ்ட் அப்போ என்ன முடிவு எடுத்துச்சுன்னா, இல்லை இல்லை சீனா தான் எங்களோட அரசியல் அதிகார வழிகாட்டி, அதனால் அது அது சொல் அது அது அதன் போக்கு சரி அப்படின்ற ஸ்டாண்டில் இடது சிபிஐலேயே கம்யூனிஸ்ட் பார்ட்டிலேயே மார்க்சிஸ்ட் அப்புறம் சிடபிள்யூபின்னு சொல்லக்கூடிய மார்க்சிஸ்ட்டும் இந்தியன் கம்யூனிஸ்ட்டும் வலதுசாரிகளாக இடதுசாரிகளாக. இன்னும் எளிமையாக சொன்னோம்னா, வலதுசாரிகள் என்றால் முதலாளித்துவ சிந்தனையுடைய அரசின் ஆட்சி அதிகாரத்தில் போய் ஏறி அரசுக்கு நல்லது செய்வதை ஆதரிக்கக்கூடியவர்கள். இப்போ சிபிஐ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பார்த்திங்கன்னா ஆட்சி அதிகாரத்திற்கு போவதில்லை, ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட மக்கள் பிரச்சனைகளை கவன ஈர்ப்புக்கு கொண்டு போய் அதை தீர்ப்பது அப்படின்ற அடிப்படையில் பயணித்து கொண்டிருக்கு. கம்யூனிசம் வெற்றியா ஏன் தோல்வி அடைந்தது அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல தான் முழு நேர ஊழியர்கள் அதில் இருக்காங்க. இப்போ வேறு 1992க்கு அப்புறம் லிபரலைசேஷன், குளோபலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், தனியார் மயமாக்கல், தாராளமயமாக்கல், குளோபலைசேஷன் உலகளாவிய அளவில் வந்துச்சு. முழுக்க முழுக்க உலகம் வந்து 2% கேபிட்டலிஸ்ட் முதலாளிகளின் கையில் தான் இருக்குது. அப்போ இந்த 2% முதலாளிகள் தான் தேர்தல்களையும் தேர்தல்களில் நிற்கப் போக வேட்பாளர்களையும் ஒரு நாட்டின் பிரதமரோ மாநிலத்தின் முதலமைச்சரோ சர்வதேச அளவில் யார் இறங்கணும், யாரை நிற்க வைக்கணும், யாரை ஜெயிக்க வைக்கணும்னு உள்ளூர் வரைக்கும் தீர்மானிக்கிறது முதலாளிகள்.
கேபிட்டலிஸ்ட் அப்படின்றப்ப அந்த முதலாளிகள் மக்களை ஜாதியாகவும் மதமாகவும் மொழியாகவும் இனமாகவும் அவர்களின் தேவைக்கேற்ப முதலாளி வர்க்கத்தையோ அல்லது தொழிலாளி வர்க்கத்தையோ ஆதரிக்கும் நிலைப்பாடுகளை ஏற்படுத்துகிறார்கள். அதனால் ஒன்று. ரெண்டாவது வந்து மக்கள் இரண்டா இன்னும் காரல் மார்க்ஸ் சொன்னதை லெனின் இதை சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஒரு முதலாளி வர்க்கம் அப்படின்னு ஒரு பக்கமும் தொழிலாளி வர்க்கம் அப்படின்னு எதிர் துருவமும் இன்னும் முழுமையாக உருவாகவில்லை. அது உருவாகாததுனால இந்த சயின்ஸ் எவல்யூஷனரி ப்ராசஸ் பரிணாம வளர்ச்சியை நோக்கி பயணித்து கொண்டே இருக்கிறது. ஒரு காலத்தில் உழைக்கும் மக்கள் அனைவரின் பாட்டாளி வர்க்க சர்வாதிகார அரசு அமையும். அப்போது இந்த முதலாளிகள் அப்படின்ற ஒரு எதிர் துருவம் இருக்காது. எல்லாருமே உழைக்கும் மக்களின் உலகமாக சர்வதேசிய அளவில் இருக்கும் என்ற பெருங்கனவோடு பெருந்தியாகத்தோடு சிவப்பு சித்தாந்தம் செம்படை பேரணி இப்போது மதுரையில் இந்த ஏப்ரல் 2லிருந்து இன்னும் 12 நாளைக்கு நடைபெறுகிறது. எம்.என். ராய் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் கொடுத்த கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் முக்கியமானது. கம்யூனிஸ்ட் கட்சியின் மிகப்பெரிய சாதனையாக இந்தியாவில் சொல்ல வேண்டியது தொழிற்சங்கங்களை ஏற்படுத்தியது. அதை கம்யூனிச சித்தாந்தத்தின் தாக்கத்தினால்தான் காங்கிரஸ் கூட தொழிற்சங்கத்தை ஏற்படுத்தி 1920களில் 20-30களிலேயே இந்து மஸ்தூர் சபாவை RSSஇன் வழித்தோன்றல்களும் தொழிற்சங்கங்களை ஆரம்பித்தது வந்து காரல் மார்க்ஸ் எங்கல்ஸோட தாக்கத்தினால தான். அதனால் தொழிற்சங்கங்கள் எந்த தொழில் புரிகிறவங்களாம் இருந்தாலும் அவங்களுக்கு தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும் அப்படின்ற நம்பிக்கையோடு கட்டெழுப்பப்பட்ட சொசைட்டிஸ், அசோசியேஷன்ஸ், சங்கங்கள் அப்படின்ற ஒரு குழு உணர்வை ஏற்படுத்திய சித்தாந்தத்திற்கு சொந்தமானது மார்க்சியன் ஐடியாலஜி. என் பார்வை பாஷையில் அது dialectical materialistic, இயங்கியல் பார்வை உடையது. இது தொடர்பானதை அடுத்தடுத்த பகிர்வுகளில் பகிர்ந்துக்கிறேன். மார்ச் ஏப்ரல் 2லேருந்து இன்னும் ஒரு 10 நாளைக்கு மதுரையில் நிகழக்கூடிய சிபிஐ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய மனமார வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இந்த பதிவை பகிர்ந்து கொள்கிறேன். உள்ளூரில் தொழிற்சாலைகள் இருக்கும். 99 நாள் தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க. 100வது நாள் ஸ்ட்ரைக் அடித்தா பண்ணுனா அந்த தொழிற்சாலை நிர்வாகம் தவறு செய்த தொழிற்சாலை நிர்வாகத்தை அரசை ஏற்று நடத்திடும். அப்படி சூழலில் தொழிலாளர்களின் பசியையும் பட்டினியையும் பயன்படுத்தி கொண்டு அந்த தொழிற்சங்கங்களின் போராட்டங்களை தோல்வியடை செய்தார்கள் முதலாளிகளுக்கு ஆதரவான சமூக விரோதிகள். அதனால் கூட இப்போ எங்கள் உள்ளூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய பஞ்சாலை இருக்குது. அதில் 99 நாள் தொழிலாளர்கள் தொழிலாளர் உரிமைக்காக போராடினாங்க. முதல் நாள் நைட்டு அவங்க எல்லாரும் 99 நாள் பசி பட்டினியில் போராடும் போது 100வது நாள் நைட்டு, முதல் நாள் நைட்டு எல்லா பசி பட்டினியில் இருக்கவங்க குடும்பத்தையும் ஒரு உரிய பணத்தை கொடுத்து அவங்கள சப்சைட் பண்ணிட்டாங்க, அமர்த்திட்டாங்க. ஒரே ஒரு மனிதன் மட்டும் போராடினார், அவரை பணி நீக்கம் செஞ்சிட்டாங்க. இது போன்ற குறைகள் களையப்படுமேயானால் பாட்டாளி வர்க்க சர்வாதிகார அரசின் மூலமாக அமையக்கூடிய மக்கள் நல அரசு, மார்க்சியன் ஜூரிஸ்பிரடன்ஸ் ஒரு நாள் அந்த dialectical materialism, அந்த அரசியல் அறிவியல் பரிணாம வளர்ச்சி நோக்கி பயணித்து கொண்டே இருக்கும். My salutations to comrades, தோழர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். Feel ease, that's health, go ahead and rule your own arena. Thank you.